அண்மை செய்தி, விவசாயிகள் தனித்துவ அடையாள எண் பெற ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என வேளாண் துறை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். ஆதார் எண் போல விவசாயிகளுக்காக தனி அடையாள எண் வழங்கப்படுகிறது. இதற்காக மத்திய அரசின் வேளாண் அடுக்ககம் திட்டத்தின் கீழ் நில விவரங்களுடன் இணைக்கப்பட்ட விவசாயிகள் பதிவு, நிலம், பயிர் உள்ளிட்ட விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. இதற்கு என தனியாக விவசாயிகளுக்கு பட்டா சிட்டாவை ஆராய்ந்து அதற்கான எண் வழங்கப்படுகிறது. விவரங்களோடு செய்தியாளர் மாதவன் இணைந்திருக்கிறார். மாதவன், ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன சான்றுகள் சமர்ப்பிக்க வேண்டும்? விவசாயிகள் எங்கு சென்று விண்ணப்பிக்கலாம்?
பாலா, தமிழகத்தில் உள்ள விவசாயிகள் அனைவரும் மத்திய அரசு மாநில அரசு திட்டங்களை எளிதாக பெறுவதற்கு இப்ப வந்து மத்திய அரசு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் மூணு தவணைகளாக கொடுக்குது. அதே போல இன்சூரன்ஸ், பயிர் காப்பீடு, பயிர்கள் பாதிக்கப்பட்டாலும் கொடுக்கப்படுது. இது போல நிறைய சலுகைகளை பெறுவதற்காக கடந்த மாதத்திலேயே தமிழக அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருந்துச்சு எல்லா மாவட்டத்துக்கும். அதாவது விவசாயிகள் அதாவது விவசாயிகள் தங்களுடைய சிட்டா அடங்கல், ஆதார் கார்டு ரெண்டுத்தையும் வச்சு பதிவு பண்ணணும். பதிவு பண்ண பிறகு அதுல ஒரு எண் கிடைக்கும். அந்த எண்ணை வந்து நீங்க வச்சுக்கணும். அந்த எண் மூலியமாக தான் இனிமேல் கிடைக்கக்கூடிய பெரும்பாலான சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருந்துச்சு. ஆனா பல பல் பல மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல விவசாயிகள் முறையாக பண்ண முடியல. என்ன காரணம்னா இந்த சிட்டாடங்கள் பிரச்சனை. அவங்க ஒரு விவசாயி இருக்காருன்னா அவருடைய அப்பா பேர்ல இருக்கலாம், அவங்க அப்பா இல்லைன்னா உங்க தாத்தா பேர்ல இருந்திருக்கலாம். இப்போ உங்க தாத்தா இருந்துட்டாருன்னா உங்க தாத்தாவுடைய ஆதார் கார்டு இப்ப இருக்காது. யார் பேர்ல சிட்ட இப்ப நிலம் இருக்கோ அவங்களுடைய ஆதார் கார்டு சிட்டாடங்கள் அதை வச்சுதான் பதிவு பண்ண முடியும். இப்ப தாத்தா இல்லாதப்ப அவங்க இப்போ ஒரு காலத்து இப்போ உள்ள காலகட்டத்தில் மாத்திக்கிட்டு இருக்காங்க. பல பழைய பழைய ஆட்கள்லாம் எதுவும் மாத்திருக்க மாட்டாங்க. பல பேரும் உங்க தாத்தா பேர்லயோ உங்க அப்பா பேர்லயோ தான் நிலங்கள்லாம் இருக்கும். அது போல இருக்கிறதுனால தாமதமானுச்சு அவங்க வந்து சிட்டாடங்கள் மாத்த வாங்குறதுக்கு. அவங்க பேர்ல நிலத்தை மாத்தி ஆதார் எண்ணை வச்சு சிட்டாடங்களை கொடுத்து பதிவு பண்றதுக்கான காலதாமதம் ஆயிருந்துச்சு. இதனால தமிழ்நாடு அரசு விவசாயிகள் நலன் கருதி இந்த கால நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. இருந்த பொழுதிலும் இந்த இந்த கால நீட்டிப்பு பத்தாதுங்கிற கோணத்தை தான் விவசாயிகள் சொல்றாங்க. என்ன காரணம்னா, ஒரு சிட்டாடங்கள் வாங்குறதுக்கு விஓ ஆர்ஐ பார்த்து, அது தாசில்தார் பார்த்து, சர்வேயர் வந்து அளந்து பட்டா மாத்தி பல்வேறு நடைமுறை, அதாவது காலதாமதம் ஆகும், இன்னும் கூடுதலான அவகாசம் வேணுங்கிற ஒரு கோரிக்கையும் விவசாயிகள் வச்சிருக்காங்க. இந்த விவசாய அடையாள எண் வச்சிருந்த வச்சிருந்தா மட்டும்தான் இனி ஒரு காலங்கள்ல இன்சூரன்ஸ், கிசான் தொகை போன்ற பல்வேறு சலுகைகள் விவசாயிகளுக்கு எளிதில் பெற முடியும் என்பதனால இதை விரைந்து இந்த அடையாள அட்டை பெறுவதற்கு விவசாயிகள் செயல்பட வேண்டும் என்று தமிழக அரசு இந்த சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளது. பாலா.
நிலம் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயியும் தனி அடையாள எண் பெற வேண்டும். அப்படி பெற்றால் மட்டுமே மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை பெற முடியும் என வேளாண் துறை அறிவித்திருக்கிறது. இதற்கான கெடு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுக்கு நன்றி மாதவன்.